மக்களை, மாயாச்சின்னு செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம தனாவும் கார்த்தி தான் கோச்சாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டியில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி போகாமல் இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரெகுராமா தன்னோட பொண்ணு தனா கூட அந்த ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கே வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே பயந்து போன கார்த்தியும் இனிமே இந்த ரகுராம் கிட்ட அடி வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செமையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம ஜானகியை மிரட்டுற மாதிரி அந்த ரவுடி பசங்க ஃபோன் கால் பண்ணி உனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும்னா இந்த இடத்துக்கு வந்துடுன்னு சொல்லிடுறாங்க. புவனேஸ்வரி பண்ண பிளான் படி நம்ம ஜானகி அந்த இடத்துல மாட்டிடுறாங்க. ஒரு வழியா அவங்களே நம்ம ரகுராம் காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தனாவும் பயங்கரமாக பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த கார்த்தினால ஏதாவது பிரச்சனை வரும், என்ன பண்ணுறது, அதே சமயத்தில் போட்டியிலையும் வின் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அந்த கோச்சரும் நம்ம தனாவை வந்து பயமுறுத்தி விடுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக அந்த பெனால்ட்டி பணத்தை கொடு, இல்லைன்னா ப்ராக்டிஸ்க்கு வர வழியை பாருன்னு சொல்லவும் நம்ம தனாவும் கொஞ்சம் பயந்துடுறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஜானகியும் தனாவுக்கு ஒரு பிரச்சனை ஆயிட்டே அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டு ஓனரும் நம்ம ரகுராம் கிட்ட சொல்லவும் ரகுராமுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. ஜானகிட்ட வந்து எல்லாத்தையும் கேட்கவும் நம்ம ஜானகியும் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கு ரகுராம இத்தனை நாளாக என்கிட்ட எந்த விஷயத்தையும் ஏன் சொல்லலை, இப்படி ஒரு முக்கியமான விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட பொண்ணு தனாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமலாம் இருப்பேன். எனக்கு என்றைக்குமே கதிர் மேலே தான் கோபம், என் பொண்ணுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பேசவும் நம்ம ரகுராமும் தனாவுக்கு தைரியப்படுத்தி அப்படியே ப்ராக்டிஸ்க்கு போக சொல்லு, நாளைக்கு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. நம்ம ஜானகியும் அப்படியே தனாவுக்கு ஃபோன் பண்ணவும் தனாவும் கொஞ்சம் பயத்திலே இருக்காங்க. ப்ராக்டிஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனையிலே இருந்துட்டு இருக்கும்போது நம்ம ஜானகியும் கரெக்டாக நீ எதுக்குமே கவலைப்படாத, நாளைக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ்க்கு போ, எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் இருக்கோம்னு சொல்லவும் நம்ம தனாவும் என்னம்மா பேசுறீங்க, அப்பா நாளைக்கு வராங்களான்னு கேட்கவும் எல்லாம் நீ சொன்ன மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுராமும் தனாவும் ஜானகியும் சேர்ந்த மாதிரி அந்த பேட்மிண்டன் ப்ராக்டிஸ்க்கு போகிறாங்க. அதை பார்க்கும்போது செமையா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கார்த்திக் என்னடா இவ அவளோட அப்பா கூட வராள, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்திகா ரகுராம் சொன்னது எல்லாமே ஞாபகத்து வருது. அன்னைக்கே ஒரு பிரச்சனையில மாட்டும் போது நம்மளை சரியா வெளுத்தெடுத்தது மட்டும் இல்லாம இனிமே தனாக்க மேல கை வச்சு பாத்தியன்னா அதுக்கப்புறமா உன்னை உயிரடை விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வரவும் கார்த்தி பயந்து போயிடுறாங்க. நான் இந்த தனா மட்டும்தான் வருவேன்னு பார்த்தா அவ என்னடா அவங்க அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்காளே, இதுக்கு மேல இங்க நின்னா கண்டிப்பா அவங்க அப்பா நம்மளை ஏதாவது செய்திருவாங்கன்னு சொல்லி கார்த்தியும் பயந்து அந்த இடத்துல இருந்து போற மாதிரி இருக்கு. ஆனா அந்த கோச்சரும் என்ன கார்த்தி எதுக்கு நீ போற, உனக்காண்டி தானே கஷ்டப்பட்டு அந்த தனாவை இங்க வர வச்சேன், அங்க பாரு தனாவை வந்துட்டு இருக்கா, நீ இன்னைக்கு போகாத அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் எனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லை, அதனால நான் போய் தான் ஆகணும்னு சொல்லி என்னதான் அந்த கோச்சர் சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செமையா இருந்துச்சு. நம்ம ரெகுராம அந்த கோச்சர் கிட்ட வந்து என்னோட பொண்ணுக்கு ஏதாவது தடங்கள் வந்துன்னா அதுக்கப்புறம் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேன், ஒழுங்கா அந்த கார்த்தியை மாத்திட்டு என்னோட பொண்ணுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடிய வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செம மாசா பேசுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தனாக்காக தன்னோட அப்பா எவ்வளோ பாசமா இருக்காங்கன்னு தெரியுது. ஜானகி என்னடானா நம்ம தனா கிட்ட வந்து பாத்தியா அப்பா உன் மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க, என்னைக்கா இருந்தாலும் உன் மேல உள்ள பாசம் மட்டும் அவங்களுக்கு குறையாது, நீ எதுக்குமே கவலைப்படாத, உனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நாங்க வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி தனாவுக்கு தைரியம் கொடுக்குறாங்க. நம்ம தனாவுக்கு இப்பதான் நிம்மதியாச்சு. என்ன நடந்தாலும் தன்னோட அப்பா அவங்க கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்துல ரெகுராம தன்னோட பொண்ணுகிட்ட வந்து நீ எதுக்குமே கவலைப்படாத, ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய வழியை பாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் அப்பா இருக்கலன்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. கார்த்தி எதுக்கு இப்படி ஓடி வந்தான், என்ன ஆச்சுன்னு கார்த்திட்ட விசாரிக்கவும் கார்த்தி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த ரெகுராமும் இங்க வந்துட்டான், அவன் ஏற்கனவே நம்மகிட்ட பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கான், அந்த ஞாபகம் வந்தது, அதனால தான் வந்துட்டேன், அவனை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு பேச ஆரம்பிக்கவும் புவனேஸ்வரியும் சரி என்கிட்ட விட்டுட்டேல்ல நான் பாத்துக்கிறேன், ஆனா நீ நாளையிலிருந்து கண்டிப்பா அந்த கோச்சிங்க்கு போய் அந்த தனாவை சும்மா விடாத அப்படின்னு உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி பசுபதியும் அந்த ரவுடிங்கள்ட்ட என்னடானா ஜானகிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்ற மாதிரி உள்ள விஷயத்த செய்ய சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுபடி அந்த ரவுடிங்களும் ஜானகிக்கு கால் பண்றாங்க. கரெக்டா நம்ம ரகுராம சிவராமனும் கணக்கு பார்த்துட்டு இருக்கும் போதே காலம் வருது. ஜானகி அந்த ஃபோனை அட்டன் பண்ணிடுறாங்க. அங்கே என்னடானா அந்த ரவுடிங்களும் ஜானகி கிட்ட வந்து நான் தான் அன்னைக்கு ஒரு நாள் 10 லட்ச ரூபா பணம் உங்கள்கிட்ட இருந்து அடிச்சு மாத்திட்டு போனேன்ல, அவன் தான் பேசுறேன், உனக்கு அந்த ரூபா வேணும்னா நான் சொல்ற மாதிரி கேளு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜானகியை என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. அந்த ரவுடி சொல்றத மட்டும் காதுல வாங்கிட்டு இருக்காங்க. அவன் என்னன்னா உன் வீட்டுக்கு ஒரு லெட்டர் வரும், அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கோ அதுபடியே நட, அப்பதான் உனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ரெகுராமோ என்ன ஜானகி ஃபோன்ல யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜானகி ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனா அவங்க முகமே சரியில்லை. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம மாயாவும் என்ன பெரியம்மா உங்களோட முகமே இவ்வளோ சரியில்லாம இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கவும் நம்ம ஜானகியும் ஃபோன் கால் வந்ததை பத்தி எல்லாம் சொல்லிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஜானகியும் பெரியப்பாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை ஆகிடும், அந்த லெட்டர் வீட்டுக்கு வராமல் பார்த்துடணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலை மாயா அப்படின்னு புலம்புறாங்க. அதை கேட்ட உடனே மாயாவும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க பெரியம்மா, அந்த லெட்டர் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வழியிலே அந்த லெட்டரை பார்த்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கும் தைரியத்தை கொடுக்குறாங்க. ஜானகிக்கு இப்போ தான் நிம்மதியாச்சு. மாயாவும் அதுபடியே அந்த லெட்டரை வாங்கிடுறாங்க. அப்படியே வந்து பார்த்தா அதில் என்னடானா, உனக்கு அந்த பணம் வேணும்னா நான் சொல்கிற இடத்துக்கு தனியாக வரணும் அப்படின்னு இருக்குது. இதை பார்த்த உடனே ஜானகிட்ட நம்ம மாயாவும், இது ஏதோ ஒரு பிளான் மாதிரி இருக்குது பெரியம்மா, இதில் மட்டும் நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஜானகியும் மாயா கிட்ட வந்து, எப்படி இருந்தாலும் அந்த பணம் எனக்கு தேவை தான், அப்போ தான் தனா கதிரோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், கண்டிப்பாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி வேற வருது, அதுக்கு முன்னாடி நகையை திருப்பிடணும், அந்த டைம் மட்டும் அந்த நகையை வச்சுட்டு அடுத்து அதை பணமாக மாற்றி கதிர் தனா கிட்ட கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் ஒரு பிளானை போடுறாங்க. மாயாவும் சரி பிரியமா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு தைரியப்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஜானகி அந்த பணம் எப்படியாவது வேணும்னு அந்த இடத்துக்கே போகிறாங்க. அது என்னடான்னா ஒரு கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்ம ரகுராமா அந்த இடத்துக்கே வராங்க. ஜானகி என்னடா இங்கே தனியாக இருக்காளேன்னு யோசிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரவுடி கும்பல்களும் நம்ம ஜானகி அப்படியே வழி மறைக்குது. இதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்த நம்ம ரகுராமும் என்னடா ஜானகிக்கு ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு செம அதிரடியாக பக்கத்தில் வந்து நம்ம ஜானகியை அந்த கஷ்டத்துலேருந்து காப்பாற்றிடுறாங்க. மாயாவும் ஒரு பக்கமாக இருந்து பார்த்துட்ருக்காங்க. ஒரு வழியாக நம்ம புவனேஸ்வரோட திட்டம் எல்லாம் அப்படியே தவிடுபடியாக்கி நம்ம ரகுராம் ஜானகியை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம்.